அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் லக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவகத்தில் கிரகங்கள் அமர்ந்த ரகசிய பலன்கள் காண்போம். அயனம் சயனம் போகம் பயணம் விரயம் பனிரெண்டாம் பாவகத்தின் ரகசியங்கள். லக்கணம் வந்து ஒரு மனிதனுடைய தலை. அதே மாதிரி ஒவ்வொரு வீடுகளாக தலையிலிருந்து கால் பாதம் என்று சொல்லக்கூடியது தான் பனிரெண்டாவது பாவகம். லக்கணம் முதல் பன்னிரெண்டு பாவங்கள் வரை ஒரு மனிதனுடைய செயல்பாடு இயக்கங்களாக இருக்கிறது. ஒரு குழந்தை பிறந்தது முதல் போகும் பயணம், நடந்து போகிறதா, சைக்கிளில் போகிறதா, வண்டி வாகனங்களில் போகிறதா, அல்லது விமானம் ஏறி கண்டம் விட்டு கண்டம் பறந்து போகிறதா அப்படிங்கிறத பனிரெண்டாம் பாவகம் குறிக்கும். பகல் முழுவதும் வேலை செய்து இரவில் படுத்து நன்றாக தூங்குகிறதா, சரியான வயதில் காலாகாலத்தில் திருமணம் செய்து கட்டில் சுகம் இருக்கிறதா, அல்லது வாழ்க்கையே கால விரயம் ஆகிறதா, தான் சம்பாதித்த பணம் உழைப்பு பொருளாதாரம் மற்றவர்களுக்கு விரயம் ஆகிறதா அப்படிங்கிறத லக்கணத்திற்கு பனிரெண்டாவது பாவகம் விரயஸ்தானம் ஜாதகத்தில் எடுத்து காட்டக்கூடிய ரகசியம். பனிரெண்டாம் பாவகத்தில் நின்ற கிரகத்தின் திசாபுத்தி வரும்போது காலுக்கு வந்து அதிக அலைச்சல் ஏற்படும். பாத வெடிப்பு, கொப்பளம், காலில் வந்து அடிபடுறது, நடப்பதற்கு சிக்கல் வலியை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டில் ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்து திசையோ புத்தியோ நடக்கும்போது காலுக்கு அதிக அலைச்சல் ஏற்படும். வெளியூர் வெளியிடம் வெளிநாடு பயணங்களும் அதனால் விரயங்களும் பயண அலைச்சலும் பன்னிரெண்டாவது வீட்டிலே கிரகங்கள் அமர்ந்து திசாபுத்தி நடக்கும்போது ஏற்படும். தூக்கக்குறைவும் அதிக அலைச்சலையும் ஏற்படுத்தும். ஆண் பெண் போக கட்டில் சுகத்தையும் பன்னிரெண்டாவது வீட்டிலே கிரகங்கள் அமர்ந்து திசாபுத்தி நடக்கும்போது ஏற்படுத்தும். லக்கணம் முதல் பன்னிரெண்டு பாவங்கள் வரை ஒரு மனிதனுக்கு சரியாக இயங்க வேண்டும். அதில் ஒன்று பேலன்ஸு கம்மியானாலும் மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைய தடைகளை ஏற்படுத்தும்.
பனிரெண்டாம் பாவகத்தில் கிரகங்கள் அமர்ந்து எந்தெந்த பலன்கள் கொடுக்கிறது என்பதை காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. லக்கணத்திற்கு பனிரெண்டாவது பாவகத்தில் தலைமை தந்தை கிரகம் என்று சொல்லக்கூடிய முதல் ஒளி பொருந்திய கிரகமான சூரியன் லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது பாகத்திலே அமர்ந்திருந்தார் என்றால் தந்தைக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். முதல் பாயிண்ட். முன்னோர்கள் வழியில் தாத்தா சம்பாதித்த சொத்துக்கள் வழியில் நிறைய இடைஞ்சல்களும் விரயங்களும் அந்த ஜாதகன் சந்திக்கக்கூடியதாக இருக்கும். பன்னிரெண்டாவது வீட்டிலே சூரியன் அமர்ந்து அதனுடைய திசையோ புத்தியோ வந்துச்சுன்னா கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க சட்ட சிக்கல் இப்படி வந்து தந்தை இருக்கும்போது தந்தைக்கு வந்து அதிக அலைச்சலை உண்டு பண்ணும். லக்னத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே சூரியன் அமர்ந்து திசையோ புத்தியோ நடத்துகிறார் என்றால் ஜாதகனுடைய செயல்பாடால் ஜாதகன் வந்து அப்பா பேச்சை கேட்க மாட்டார். அதனால் வந்து அப்பா வந்து சாபம் விடக்கூடிய நிலையும் அப்பாவிடம் சாபம் வாங்கக்கூடிய நிலையும் அந்த ஜாதகனுக்கு ஏற்படும். திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் தாமதப்படும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் வம்சாவளி வாரிசு தடைபடும். பனிரெண்டாவது வீட்டிலே சூரியன் அமர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு கண் பார்வை குறைபாடு ஏற்படும். தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய சம்பாத்தியம், தன்னுடைய வருமானம் பெரும்பாலும் தந்தை அனுபவத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு பனிரெண்டாவது வீட்டிலே சூரியன் அமர்ந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். லக்கணத்திற்கு பனிரெண்டாவது வீட்டிலே சந்திரன் அமர்ந்த ஜாதகர்களுக்கு பெரும்பாலும் சந்திரன் வந்து மனோகாரகன், சந்திரன் வந்து தாய்க்காரகன். தாய் நாட்டை விட்டு உள்ளூரை விட்டு வெளியூர் வெளிநாட்டில் தங்கி அயல் நாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை, அங்கே வசிக்கக்கூடிய நிலை லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே சந்திரன் அமர்ந்த ஜாதகர்களுக்கு ஏற்படும். தாயை விட்டு பிரிந்து அந்நிய வாசம் செல்லக்கூடிய அமைப்பு லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே சந்திரன் அமர்ந்த ஜாதகர்களுக்கு உண்டு. இவர் வந்து விமானங்களில் கண்டமிட்டு கண்டம் பறக்கக்கூடிய அமைப்பும் லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே சந்திர பகவான் அமர்ந்த ஜாதகர்களுக்கு உண்டு. லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது பாவகத்தில் செவ்வாய் அமர்ந்த ஜாதகர்களுக்கு செவ்வாய் பகவான் என்றாலே விதண்டாவாதம். அவர் வந்து வீரத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் வந்து லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்தார் என்றால் உறவினரை வெறுக்கும் அமைப்பு அந்த ஜாதகனுக்கு உண்டு. தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள், அண்ணன் தம்பி உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடுகள் நிலவும். நிலபுல சொத்துக்களில் சில விரயங்களை சந்திப்பார். நல்ல வசதி வாய்ப்பாக இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் ஏழ்மை நிலையை சந்திக்கக்கூடிய அமைப்பு வந்துவிடும். திருமணம் செய்து கலத்தர சுகம் அனுபவிப்பதில் இவருக்கு வந்து நிறைய சிக்கல் தடங்கல்களை ஏற்படுத்தும். இவர் வந்து மற்றவரை பார்த்து பொறாமைப்படுவது, போட்டி போடுவது, மற்றவர்களை வஞ்சிப்பது லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்த ஜாதகர்களுக்கு ஏற்படும். லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே புதன் அமர்ந்த ஜாதகர்களுக்கு பெரும்பாலும் இவர் வந்து சுய புத்தியால் செயல்படுவது குறைவு. மற்றவர்கள் பேச்சை கேட்டு ஏமாந்து போகிற அமைப்பு லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே புதன் அமர்ந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். போட்டி போடுவது, மற்றவர்கள் மேல் பொறாமைப்படுவது, ஏட்டா போட்டியாகவே குதர்க்கவாதமாகவே பேசுவது, இந்த மாதிரியான நிலையும் லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே புதன் அமர்ந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே குரு அமர்ந்த ஜாதகர்களுக்கு ஆன்மீக பற்று கூடுதலாக இருக்கும். நிறையா கோயில் குளம், நீண்ட தூர யாத்திரை சென்று வரக்கூடிய அமைப்பும் அவர்களுக்கு உண்டு. பன்னிரெண்டாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது திருமணம் தாமதம், புத்திரா பேறு தாமதம், இப்படி வந்து தாமதத்திற்கு பின் இவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். அரசுக்கு விரோதமான காரியங்களில் ஈடுபடும் அமைப்பு இவர்களுக்கு உண்டு. எதையும் துணிந்து பாவ செயல் செய்யக்கூடிய அமைப்பும் இவர்களுக்கு உண்டு. லக்னத்திற்கு பன்னிரெண்டாவது பாவகத்தில் சுக்கிரன் அமர்ந்த நிலையில் கட்டில் சுகம் உண்டு, நல்ல தூக்கம் உண்டு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பான வாழ்க்கை அமையும். காலாகாலத்தில் திருமணம் நடக்கும். காலாகாலத்தில் இல்லறச் சுகத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்த ஜாதகர்கள். லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டில் சனி, ராகு, கேது பாவக்கிரகங்கள் அமரும்போது தூங்காமல் அதிக அலைச்சல், அதிக உழைப்பு, எப்போதுமே ஒரு மனக்குழப்பத்திலேயே டென்ஷனாகவே விரும்பியது போல் போகச்சோகம் கிடைக்காமல், சரியான காலகட்டத்தில் திருமணம் அமையாமல், மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய நிலை, மற்றவர்களை பார்த்து ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலை. லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே ராகு, கேது, சனி இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது அந்த ஜாதகர்களுக்கு ஏற்படும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டின் அதிபதி நல்ல நிலையில் இருந்தார் என்றால் உங்களுக்கு பலன்கள் மாறுபடும். லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டை குருபகவான் பார்வை செய்தார் என்றால் நல்ல உறக்கம் வரும். திருமணம் பண்ணுறீங்களோ இல்லையோ, மூன்று வேளை சாப்பாடு, இருக்க இடம், வேலை செய்ய வேலை, நன்றாக உறங்குவதற்கு சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் அயன சுகம் லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டை குருபகவான் பார்வை செய்யக்கூடிய ஜாதகர்களுக்கு ஏற்படும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவர் வந்து பிறந்த இடத்திலேயே இருக்கிறாரா அல்லது வெவ்வேறு இடம் செல்கிறாரா அப்படிங்கிறத இந்த லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது பாவகம் முடிவு செய்கிறது. லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது பாவகம் நல்லா இருந்தால் தான் ஒரு மனிதன் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எல்லா வழியிலும் நல்லது கெட்டது அனைத்தையும் அனுபவிக்க முடியும். பன்னிரெண்டாம் பாவக அதிபதி கெட்டு விட்டார் என்றால் அரையும் குறையுமா பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் வாழ்க்கை வந்து கசப்பும் இனிப்புமாக சென்று கொண்டிருக்கும். அவரவர் தலையில் என்ன எழுதியிருக்கிறதோ அதன்படி தான் அவரவர் வாழ்க்கை அமையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.